Information is wealth.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. என்ன அப்படின்னா, இன்றைக்கி ஒரு பத்து உணவு நம்ம பார்க்க போகிறோம். எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய இதயம் இருக்கு இல்லையா, நம்மளோட இதயத்தோட ஹெல்த்துக்கு, அதாவது இதய செயல்பாட்டை சீராக்கி இதயம் நன்றாக துடித்து நம்ம ஹெல்த்தியாக நூறு வயசு வரைக்கும் வாழணும் அப்படின்னா இந்த பத்து உணவையும் சாப்பிட்டு வரும்போது இதயத்துக்கு நல்லது பண்ணி நம்ம ஆயுசையும் கூட்டும். அந்த பத்து வகையான உணவு என்னன்னு பார்த்துடலாமா? முதலாவது பார்த்தீங்கன்னா மீன், ஆங்கிலத்தில் ஃபிஷ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்காக எல்லா மீனும் கிடையாதுங்க. நான் சொல்கிற ஒரு சில மீன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து சூற மீன் சொல்லுவோம் இல்லையா, ஆங்கிலத்தில் டியூனான்னு சொல்லுவாங்க அது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மத்தி மீன் இல்லைன்னா சால மீன் சொல்லுவாங்க இல்லையா, ஆங்கிலத்தில் சார்டைன் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா கொழுப்பு நிறைந்த சாலமன் ஃபிஷ்ஷு. இது பொதுவாக இந்தியாவில் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும், வெளிநாட்டில் அதிகமாக கிடைக்கக்கூடிய மீன். இந்த மீன் பேர் சாலமன் பேர். நாலாவதாக பார்த்தீங்கன்னா நெத்திலி மீன். அப்புறம் அஞ்சாவது வந்து அயல மீன், மேக்கரல் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அப்போ நான் சொன்ன இந்த அஞ்சு வகையான மீன்கள் இருக்கு இல்லையா, இதில் வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா நல்ல கொழுப்பு. இந்த நல்ல கொழுப்பு அதிகம் இருக்கிறதுனால நம்ம இதயத்துக்கு ரொம்ப நல்லது பண்ணும். பொதுவாக உங்களுக்கு தெரியும் இல்லையா, உடம்புல நல்ல கொழுப்பு அதிகமாக இருந்தால் அது கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சி நம்ம இதயத்துக்கு நல்லது பண்ணி நம்மளை வாழ வைக்கும். அதனால் மீன் வந்து அப்பப்போ சாப்பிடுங்க. இதயத்துக்கு நல்லது பண்ணுறதுல ரெண்டாவது பார்க்க போகிற உணவு என்னன்னு கேட்டிங்கன்னா ஓட்ஸ். இது பொதுவாக நம்ம காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டில் பல பேர் சாப்பிட்றாங்க. எதுக்காக ஓட்ஸ் இந்தளவு பெனிஃபிட் இதயத்துக்கு பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, இதில் நார்ச்சத்துன்னு சொல்லக்கூடிய ஃபைபர் அதிகமாக இருக்குது. இது வந்து உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புக்கு மேலே ஆக்ட் பண்ணி அதை வந்து குறைக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. அட்லீஸ்ட் நீங்கள் வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவையாவது ஓட்ஸு சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு சில பேர் ஓட்ஸில் மோர்லாம் ஊற்றி சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லது தான் அது, வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது. ஆனால் உப்பு மட்டும் அளவுக்கு அதிகமாக போடாமல் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா பெர்ரிஸ். இந்த பெர்ரி பழங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் அயல்நாட்டிலேருந்து வந்த பழங்கள் தான், இப்போ இந்தியாவிலேயே பரவலாக கிடைக்கிது. ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரி, ராஸ்பெரி இந்த மாதிரி பலதரப்பட்ட பழங்கள் இருக்குது. இதில் ஸ்ட்ராபெரி வந்து ரொம்ப நல்லது, குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிட்லாம். ஏன்னா இதில் உள்ள சத்துக்கள் வந்து இதயத்துக்கு நல்லது பண்ணுது. முக்கியமாக இந்த பெர்ரி பழங்கள் எப்படி இதயத்துக்கு டைரெக்டாக ஹெல்ப் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் குணம் அதிகமாக இருக்குது. இது என்ன டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடம்புல கழிவுப் பொருட்கள், நச்சுப் பொருட்கள் அதிகமாக இருக்கும் இல்லையா, இது அளவுக்கு அதிகமாக இருக்கும்போது இதயத்துக்கு ஆபத்து. அப்போ இந்த பழத்தில் உள்ள மூலக்கூறுகள் என்ன பண்ணுதுன்னா, உடம்புல உள்ள அந்த ஆக்சிடென்ட் பார்ட்டிகல், ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த நச்சுத்தன்மையை வெளியேற்றி உடம்புக்கு நல்லது பண்ணுது. பெர்ரி பழங்களை பார்த்தீங்கன்னா அப்பப்போ கிடைக்கும்போது சாப்பிடுங்க. நாலாவதாக பார்த்தீங்கன்னா டார்க் சாக்லேட். அதாவது பொதுவாக சாக்லேட் குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்குங்க. டார்க் சாக்லேட்னு சொல்லிட்டு கடைகளில் இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் இனிப்புத்தன்மை கம்மியாக இருக்கும், கசப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அந்த கசப்புக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொக்கோவா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலப்பொருள் தான் காரணம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா சாக்லேட்டில் கொக்கோவா வந்து இருபது பர்சன்டேஜ், முப்பது பர்சன்டேஜ், நாற்பது, ஐம்பது, அறுபதுன்னு போட்டிருப்பாங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் கொக்கோவா இருக்கணும். நீங்கள் ஐம்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்டேஜ் கொக்கோவா உள்ள டார்க் சாக்லேட் சாப்பிட்டீங்கன்னா அந்தளவு பெனிஃபிட் கிடையாதுங்க. ஒரு எழுபதுலேருந்து எண்பது பர்சன்டேஜ் உள்ள கொக்கோவா அந்த இன்க்ளூட் ஆகிருக்க அந்த டார்க் சாக்லேட் வாங்கி சாப்பிட்டிங்கன்னா அந்த கொக்கோவா என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம இதயத்துக்கு வந்து நல்லது பண்ணுது. முக்கியமாக இதில் பாலிஃபினால்ஸ் அதிகம் இருக்குது. இது வந்து முக்கியமாக நம்ம இதயத்தை வந்து பாதுகாக்குது. அதனால் டார்க் சாக்லேட் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அப்படி சாப்பிடுங்க. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா பொட்டட்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய உருளைக்கிழங்கு. பொதுவாக எல்லோரும் கொஸ்டின் கேட்குறது புரியுது, டாக்டர் இந்த மாதிரி உருளைக்கிழங்குல கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்குது, மாவுச்சத்து அதிகமாக இருக்குது, இது சுகர் அதிகப்படுத்தி ஹார்ட்டுக்கு கெடுதல் தானே பண்ணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் பார்த்தீங்கன்னா சுகர் இல்லாமல் எந்த பொருளுமே கிடையாதுங்க. ஆனால் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் அதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் பார்க்கணும். பொட்டேட்டோவை விட ஸ்வீட் பொட்டேட்டோன்னு சொல்லுவோம் இல்லையா, சக்கரவள்ளி கிழங்கு, இதில் பார்த்தீங்கன்னா கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ நம்ம பிளட்டில் வந்து ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த குளுக்கோஸ் சேரும். இதனால் ஒரு பாதிப்பு இல்லை. முக்கியமாக இதில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது, அப்புறம் ஃபைபரும் அதிகமாக இருக்குது. இதனால் சுகர் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் உடம்புல சேராது. நீங்கள் இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ சாப்பிடும்போது பார்த்துருப்பீங்க, நார் நாராக இருக்கும்ல, அதை தான் நம்ம நார்ச்சத்து இல்லை ஃபைபர்னு சொல்கிறோம். இதோட வேலை என்னென்னா குளுக்கோஸை வந்து மெதுவாக தான் பிளட்டில் கலக்கும். அப்போ நம்மளுக்கு சுகர் வந்து ரொம்ப கூடாது. அதனால் நீங்கள் இதை வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்லாம். ஆறாவது பார்த்தீங்கன்னா பருப்பு வகைகள். இதை வந்து லென்டில்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லை லெஜூம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. என்னென்னா பருப்பு வகைகள் எப்போவுமே பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குங்க. நம்மளுடைய முழு புரதமும் பருப்பு வகைகளில், அது வந்து எந்த பருப்பாக இருந்தாலும் சரி தான். பருப்புலேயே நிறைய வகைகள் இருக்குது. ஒரு உளுந்தும் ஒரு வகையான பருப்பு தான், சிறுபயிரும் ஒரு வகையான பருப்பு தான், கடலைப்பருப்புன்னு சொல்லுவாங்க, நிறைய வகையை சொல்லிட்டு போகலாம். எந்த பருப்பாக இருந்தாலும் நம்ம வழக்கமாக சாம்பார் வைக்கிறோம், எல்லாமே பண்ணுறோம் இல்லையா. பருப்பை வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை சாப்பிட்டே வரும்போது தான் அதில் உள்ள முழு புரதம் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக குழந்தைகளுக்கு வந்து பருப்பை யூஸ் பண்ணி பருப்போ சாம்பாரோ பருப்பு ரசமோ எதை பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா பருப்பில் உள்ள முழு புரதமும் குழந்தைகளுக்கு கிடைக்கும்போது அவங்க உடல் வளர்ச்சிக்கு நல்ல உதவும். அது இல்லாமல் நம்மளுடைய இதயத்துக்கு பார்த்திங்கன்னா புரோட்டீன் முக்கியமாக தேவை. உடம்புல புரோட்டீன் அதிகமாக இருக்கும்போது உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பை கரைச்சி நல்ல கொழுப்பை கூட்டும். இதனால் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ஹார்ட்டுக்கு நல்லது, வாழ்நாளை நம்ம கூட்டலாம். அதனால் பருப்பு சாதமோ பருப்பு குழம்போ எதுனாலும் வாரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு தடவை சாப்பிடுங்க. ஏழாவது பார்த்திங்கன்னா முக்கியமான ஒன்று டொமேட்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய தக்காளி. பொதுவாக நீங்கள் ஒரு வீட்டில் ஒரு தக்காளியை எடுத்துக்கோங்க, அதை குறுக்கு தோட்டத்தில் வெட்டி பார்த்தீங்கன்னா அதில் வந்து சேம்பர்ஸ், அதாவது அறைகள் இருக்கும். அதை பார்க்குறதுக்கு நம்ம ஹார்ட்டை வெட்டினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தாங்க இருக்கும். அதனால் தக்காளிக்கும் ஹார்ட்டுக்கும் கண்டிப்பாக ஒரு மெடிக்கல் ரிலேட்டட் நல்ல சம்மந்தம் உண்டு. பொதுவாக தக்காளி சாப்பிட்டா இதயத்துக்கு நல்லதுன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா இதில் வந்து ஃபைபர் இருக்குது. இது கண்டிப்பாக வந்து கொழுப்பை குறைச்சி இதயத்துக்கு உதவி புரியுது. முக்கியமாக இதில் சத்துக்கள், நியூட்ரியன்ஸ் வேல்யூ வந்து நிறைய இருக்குங்க. அதனால் அந்த தக்காளி முக்கியமாக அந்த சிவப்பு கலரில் உள்ள எல்லா காய்களும் பார்த்திங்கன்னா ரத்த சுத்திகரிப்புக்கு உதவும், இதயத்துக்கும் இது உதவுது. அது இல்லாமல் தக்காளி நான் சொன்ன மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட், உடம்புல உள்ள நச்சுத்தன்மையை நீக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்கிறது. உடம்புல உள்ள நச்சுத்தன்மை கழிவுப்பொருள் நீங்கினாலே இதயத்துக்கு ரொம்ப நல்லது. இதயத்துக்கு நல்லது பண்ணக்கூடிய உணவுகளில் எட்டாவது இடத்துல இருக்கிறது பார்த்திங்கன்னா நட்ஸ் அண்ட் சீட்ஸு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா.
அதாவது பாதாம், பிஸ்தா, முந்திரி பருப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா நட்ஸ் அண்ட் சீட்ஸ் தான். இது பார்த்திங்கன்னா அப்பப்போ நீங்கள் டைம் கிடைக்கும் போதெல்லாம் சாப்பிட்றே வாங்க. இதில் உள்ள நார்ச்சத்து, அப்புறம் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் சொல்லுவோம், எல்லா சத்துக்களும் இதில் அடங்கியிருக்குங்க. முக்கியமாக பாதாமில் பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்குது. அதாவது குழந்தைகளோ பெரியவங்களோ ப்ரோட்டீன் உணவுக்கு வந்து டெய்லி நாலு பாதாம் சாப்பிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. அப்புறம் முந்திரி பருப்பு, பிஸ்தா எல்லாமே பார்த்திங்கன்னா வால்நட்டு, இது எல்லாமே இதில் தான் அடங்கும். இதை நீங்கள் அப்பப்போ ஒரு நாளைக்கு ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுலே வாங்க. இதயத்துக்கு கண்டிப்பாக ரொம்ப நல்லது. ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆலிவ் ஆயில். பொதுவாக ஒரு கதை இருக்குங்க, ஆலிவ் ஆயில் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்தது, மார்க்கெட்டில் ஆலிவ் ஆயிலை விட்டு மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லைங்க, ஆலிவ் ஆயில் உண்மையிலே ரொம்ப நல்லது தான். ஏன் நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் நல்ல கொழுப்பு அதிகமாக இருக்குது. எந்த ஒரு எண்ணெயில் நல்ல கொழுப்பு இருக்கோ அது வந்து நல்ல ஆயில் தான். அப்போ ஆலிவ் ஆயில் கண்டிப்பாக நல்லது தான். அதுக்காக ஆலிவ் ஆயில் மட்டுமே நல்லது கிடையாது. இன்னொரு ஆயில், நம்ம ஒரு ஆயில் இருக்குன்னு நான் சொல்கிறேன். செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். நம்ம ஊரில் பேரே வச்சுருக்காங்க இல்லையா, நல்ல எண்ணெய் அப்படின்ட்டு. அதனால் வந்து செக்கில் ஆட்டினது வாங்க. என்ன பிரச்சனை தெரியுமா, நம்ம ஊர் எண்ணெய்கள்லாம் கலப்படம் அதிகம் இருக்கனால நம்மளுக்கு கொழுப்பு அதிகமாக இருக்குது. உண்மையிலேயே சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் வந்து ஆலிவ் ஆயிலோட பெஸ்ட். மேக்ஸிமம் எந்த அளவு முடியுமோ அதை நீங்கள் சமையலுக்கு வந்து பயன்படுத்தலாம், ரொம்ப நல்லது. கடைசி இடத்துக்கு வந்துட்டோங்க, காஃபி. என்ன டாக்டர், காஃபி குடித்தா நல்லதா? ஆமாங்க, கண்டிப்பாக காஃபி வந்து இதயத்துக்கு நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் கஃபைன் இருக்குது, அப்புறம் வந்து பாலிஃபினால்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த ரெண்டும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி ஹார்ட்டில் சின்ன சின்ன அடைப்பு இருந்தாலும் நீக்கி உங்களுக்கு வந்து இதயத்தோட ஆரோக்கியத்துக்கு முக்கியமான பங்கு வகிக்குது. ஒரு ஆராய்ச்சியில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, தினமும் இரண்டு கப்பு காஃபி காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று குடிச்சிட்டே வந்தோம் அப்படின்னா நம்ம இதயத்தில் மாரடைப்பு வரக்கூடிய பிரச்சனை முப்பது சதவீதம் குறையுது அப்படின்ட்டு ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, காஃபினா கசப்பு சுவையாக தான் இருக்கணும். நீங்கள் காஃபியில் பத்து கரண்டி சுகர் அள்ளி போட்டு குடிச்சிங்கன்னா அது ஹார்ட் அட்டாக்கை தான் உண்டு பண்ணும். அப்போ நான் சொல்கிறது என்னென்னா, காஃபிங்கிறது வெறும் காஃபியாக தான் இருக்கணும். அதில் பாலோ சுகரோ கலக்காமல் பிளாக் காஃபியாக இருக்கணும். அந்த பிளாக் காஃபி வந்து அது டீயாக இருந்தாலும் சரிதாங்க, பிளாக் டீ, பிளாக் காஃபியோ பிளாக் டீயோ தினமும் ரெண்டு தடவை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா, சுகரோ பாலோ கலக்காமல் குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா கசப்பாக தான் இருக்கும், பரவாயில்ல, கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். மாரடைப்பு வரக்கூடிய வாய்ப்பை முப்பது சதவீதம் குறைக்குதுன்னு ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ நான் சொன்ன அந்த பத்து உணவுகளையும் நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா இதயத்துக்கு கண்டிப்பாக நல்லது. இந்த பத்து உணவுகளும் இதய செயல்பாட்டை துரிதப்படுத்தி நம்ம வாழ்நாளை இன்க்ரீஸ் பண்ணி நல்ல ஆயுசோடி நம்மளை வாழ வைக்குது. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த உணவுகளை சாப்பிடுங்க. வழக்கமாக நான் சொல்கிற மாதிரி முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் உடற்பயிற்சியும் பண்ணுங்கள், அதுவும் ரொம்ப நல்லது. நல்லா தண்ணி ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் குடிக்கணும். இது எல்லாமே அடிஷ்னலாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இன்னும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கி நாட்டில் Heart attack அதிகமாக இருக்குது. அதனால் இதை ஷேர் பண்ணிங்கன்னா எல்லோரும் இதை பின்பற்றி வாழும்போது மாரடைப்பு வரக்கூடிய வாய்ப்பு கம்மியாகும். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.